அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல வெள்ளிக்கிழமை பூஜை வழிபாட்டு முறையையும் அதோடு சேர்த்து இன்னும் நிறைய விஷயங்களையும் பார்க்க போறோம். இன்னைக்கு பல பேருக்கும் இருக்கிற சந்தேகம், தினமும் நாம காலையும் மாலையும் நம்ம வீட்டு பூஜை அறையில ஏன் விளக்கேற்றணும்? விளக்கேற்றினால்தான் நம் வாழ்க்கை வளமாகுமா? கடவுள் வந்து இந்த மாதிரி விளக்கேற்ற சொன்னாரா? இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க. இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பதிவுல உங்களுக்கு பதில் கிடைக்கும். இது கூடவே கடவுள் வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயங்கிறத உங்களுக்கு உணர்த்தும் விதமாவும் இந்த பதிவு கட்டாயமா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம இந்து மதத்துல வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கான உகந்த ஒரு நாளா இருக்கும். அந்த வகையில வெள்ளிக்கிழமைங்கிறது செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு உகந்த ஒரு நாளாகும். இந்த நாள்ல லக்ஷ்மி தேவிக்கு விரதம் இருந்து சிறப்பு பூஜைகள் செய்யறதுனால மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நாம் கேட்ட வரங்கள் அத்தனையும் தந்தருள்வாள்ங்கிறது ஐதீகம். ஒரு வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் எப்பவுமே நிலைச்சு இருக்கணும்னா அது அந்த வீட்டின் பெண்கள் கையில தான் இருக்கு. வீடுன்னு இருந்தாலே அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதை அனைத்தையுமே அனுசரிச்சு பக்குவமா குடும்பத்தை நிம்மதியான நிலையில நடத்தி செல்லக்கூடிய பொறுமைங்கிறது பெண்களுக்கு அவசியமா தேவைப்படுது. தேவையில்லாத பிரச்சனைகள் வராம இருக்கவும் வீட்டில் உள்ளவர்கள் எல்லாருமே நிம்மதியா வாழணும்னா அந்த வீட்டு பெண்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். தினமும் நம்ம வீட்டுல காலை மாலைன்னு இரு வேளையும் விளக்கேற்றுவது ரொம்பவும் நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்த மரபு. இதை வந்து இன்னைக்கும் பல பேர் வந்து கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷம் நடந்தாலும் நம்ம வந்து முதல்ல விளக்கேற்றி வச்சுதான் அதை தொடங்கியும் வைக்கிறோம். நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம விளக்கேற்றி வைக்கும் போது நம்ம வீட்டில் உள்ள இருள் நீங்கும். எப்பவுமே இருள் இருக்கிற இடத்துல தெய்வம் இருக்கிறது இல்ல. அதனாலதான் முதல் வேலையா நாம விளக்கேற்றி வச்சு தெய்வ வழிபாட்டை ஆரம்பிக்கிறோம். மின் விளக்குகள் எதுவுமே பயன்படுத்தாம ஒரு விளக்கு மட்டுமே ஏத்தி வச்சு அந்த விளக்கின் ஒளியில அந்த தெய்வத்தை தரிசனம் செய்யணும். அந்த ஒரு உணர்வு அபரிமிதமானதா இருக்கும். இந்த உணர்வை வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால நீங்க வந்து உங்க வீட்டுல விளக்கேற்றி வச்சு அந்த கடவுளை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த உணர்வுங்கிறது தோணும். அதனால பூஜை அறையில அதிகபட்சமான மின் விளக்குகளை ஏத்துறத குறைச்சு தீபங்களை நாம ஏத்தி வைக்கணும். இந்த விளக்கு ஏத்தி வைக்கிறதுல அவ்வளவு ஒரு மகத்தான விஷயம் இருக்கு. சில பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வசதியா இருக்கீங்க, எத்தனை விளக்கு வேணாலும் ஏத்துவீங்க, எங்களால அந்த மாதிரி எல்லாம் விளக்கு ஏத்த முடியாது அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க எப்போ அந்த கடவுளை உணர்ந்து நீங்க விளக்கேத்தி வச்சு அந்த கடவுளை வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படி நினைக்கும் போதே உங்களுக்கு அதுக்கான வழியும் கண்டிப்பா பிறக்கும். இதுல என்ன விளக்கு ஏத்துறது, எத்தனை விளக்குகள் மொத்தமா ஏத்தணும், இது எல்லாமே வந்து நிறைய பேர் கேள்விகள் கேக்குறீங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த விளக்கா இருந்தாலும் அதை ஏத்தி வச்சு அந்த கடவுள் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து மனதார வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போதே உங்களுக்கு ஒரு உணர்வு தோணும். அந்த உணர்வே உங்களை அடுத்து அடுத்து நீங்க எந்த விளக்கு ஏத்தணும்னு ஒரு வழிகாட்டும். இது சொல்றதுக்கு காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு ஆன்மீகத்தை நம்பி கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனதுல தெளிவு பிறக்கும். தெளிவான சிந்தனையில நாம எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க ஆரம்பிப்போம். பொறுமை, நிதானம், கட்டுப்பாடு இது எல்லாமே வந்து கூடவே வரும். இது எல்லாத்துக்கும் மேல நாம ஒரு விஷயத்தை செய்யும் போது அது மேல நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் நமக்கு முதல் வெற்றியா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் கேக்குறீங்க, விளக்கு மட்டும் ஏத்துறதுனால நமக்கு இதெல்லாமே நடந்துருமான்னு. நிச்சயமா விளக்கு மட்டும் ஏத்துறதுனால எதுவுமே நடக்காது. உங்களுடைய உழைப்பும் அதுக்கு தேவையா இருக்கும். ஆனா நீங்க ஒரு விஷயத்தை வேண்டி தொடர்ந்து விளக்கேத்தி வரும்போது அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை பிறக்கும். நம்ம மனம் பக்குவப்படும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு உறுதிப்பாட்டையும் கொடுக்கும். தொடர்ந்து ஒரு விஷயத்தை நீங்க மனதார ஆழமா நம்பி செய்யும் போது அதை அந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அது குங்கும அர்ச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா பூக்களாலையும் அர்ச்சனை செய்யலாம். நாணயங்களை கொண்டு கூட நாம அர்ச்சனை செய்யலாம். நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமையில சிட்டி காஜலுன்னு சொல்ற இந்த சின்ன வளையலை கொண்டு அம்பிகைக்கு அர்ச்சனை செஞ்சிருந்தேன். இது வந்து சின்ன கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையல்னாவே அம்பிகைக்கு வந்து ரொம்பவும் இஷ்டமானது. பெரிய வளையல்களை கொண்டு நாம அர்ச்சனை செய்ய முடியாது. அதனால சின்ன வளையல்களை இந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்தலாம். இந்த மாதிரி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபட்டு வர சகல செல்வங்களும் நமக்கு வந்து சேரும். இந்த மாதிரி விளக்கு ஏற்றுவதிலும் கூட நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா எந்த ஒரு வீட்டுல தினமும் காலையும் மாலையும் இருவேளையும் விளக்கேற்றி வைக்கிறோமோ அந்த வீட்டுக்கு துன்பங்கள் பிரச்சனைகள் எதுவும் அண்டாது. செல்வ செழிப்பும் பணம் வரவும் எப்பவுமே சீரா இருக்கும்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்ததுதான். நாம செல்லும் காரியங்கள் தடைகள் இல்லாம நல்லபடியா முடிக்க அந்த நாள்ல காலை நேரங்கள்ல நாம சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வச்சு ரெண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து வான் நோக்கி நாம சூரிய நமஸ்காரம் செய்வோம். நம்ம உள்ளங்கைகள்ல பிரபஞ்சத்துடைய நல்லவற்றை கிரகிக்கும் ஆற்றல் இருக்கும். இதனால நம்ம உடலும் மனமும் தெளிவாகும். சூரியன் உதயமாகும் போது எழும் கதிர்களை அருணோதயம்னு சொல்வாங்க. இந்த அருணோதய நேரத்துல விளக்கேற்றி வச்சு நாம நம்ம வீட்டுல வழிபடும் போது கடவுளின் ஆசீர்வாதம் முழுமையா நமக்கு கிடைக்கும். உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். அந்த நாள் முழுவதுமே நமக்கு ஏதோ ஒரு சாதித்த திருப்தி உண்டாகும். இதை வந்து நாம உணர்ந்து பார்த்தாலே தெரியும். இந்த நேரத்துல நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கிறதுனால நம்ம வீட்டுல மூதேவி நுழைவதை கூட நம்ம வந்து தவிர்க்கலாம். நேர்மறை சக்திகள் வந்து வீட்டை சுற்றியே இருக்கும். இந்த அருணோதய காலத்துலதான் பூக்கள் கூட தன்னுடைய இதழ்களை விரிச்சு அழகா மலரும். செடி கொடி மரங்கள் இந்த மாதிரி தாவரங்கள் எல்லாத்துக்குமே இந்த நேரத்துல தான் உயிர்த்தன்மை அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல செய்யும் செயல்களும் கூட நன்மைகளையே பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் மறையறதுக்கு முன்னாடி கூட நம்ம வந்து விளக்கேத்தணும். மறையும் சூரிய கதிர்கள் மூலமாவும் சில தாவரங்கள் உயிர் பெறும். காலையில மூதேவிய விரட்டி மாலையில ஸ்ரீதேவிய நம்ம வீட்டுக்குள்ள அழைக்கிறதுக்கு தான் இந்த தீபம் ஏத்துறது. லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுல இருந்தாதான் நன்மைகளும் செல்வ வளங்களும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். அதனால தினமும் தவறாம மாலை சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம வீட்டுல விளக்கேற்றி வைக்கணும். இதனால அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டுக்குள்ள வருவதா ஒரு ஐதீகமும் உண்டு. நம்ம வீட்டுல எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சமும் நிறைஞ்சு இருக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்பிக்கையோட கூடிய பிரார்த்தனைகள் எந்த நேரத்துல செய்தாலும் அது பலிக்கும். ஆனாலும் சூரிய பகவானின் உதயமும் அஸ்தமனமும் நம்ம பிரார்த்தனைகள் அத்தனையும் பரிபூர்ணமா ஏற்கும் ஆற்றலை கொண்டது. எப்பவும் விளக்கேற்றி வைக்கும் போது அந்த விளக்குக்கு மஞ்சள், குங்குமம், அக்ஷதை போட்டு வணங்கிக்கோங்க. விளக்கின் தீப ஒளியில சாட்சாத் அந்த அம்பிகையே எழுந்தருள்வதா ஐதீகம் உண்டு. அதனால நாம இந்த மாதிரி அக்ஷதை போட்டு அந்த அம்பிகைய நம் இல்லத்திலேயே எப்பவுமே நிலைத்திருக்கும்படி வேண்டிக்கணும். அதே மாதிரி தான் சிலைகளுக்கும் அபிஷேகங்கள் செஞ்சு நாம அந்த சிலைகளை வழிபட வழிபட அந்த சிலைகளுக்கு சக்தி அதிகரிக்கும். அதனால கண்டிப்பா எல்லா சிலைகளுக்கும் நாம அக்ஷதை போட்டு அந்த கடவுளுக்குரிய மந்திரத்தையும் சொல்லி வழிபடணும். மந்திரங்கள் தெரியலனாலும் அந்த கடவுளுடைய நாமாவளிகளை சொல்லி நாம வழிபடலாம். அந்த கடவுளுடைய பேரை நாம உரக்க சொன்னாலே அது அந்த கடவுளை போய் சேரும். இன்னைக்கு பலரும் பார்த்திருப்பீங்க, நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து மன அழுத்தமா இருக்கும். தினமும் ரெண்டு நிமிஷம் காலையும் மாலையும் தீபம் ஏத்துறதுனால மன இறுக்கத்திலிருந்து விடுபட்டு தெளிவு பெறும். தொட்டதெல்லாம் துலங்கும். அந்த நேரத்துல கண்களை மூடி வேண்டிக்குங்க. இந்த நேரத்தில் வேண்டும் வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். சகல செல்வங்களும் அமைந்து மோட்சம் கிடைக்கும். நம்ம வீட்டுல தெய்வ சக்திகள் இருந்தாலே நல்ல விதமான எண்ண அலைகள் நமக்கு கிடைக்கும். தெய்வ சக்தியானது வீட்டுக்குள்ள இருந்தாலே செல்வமும் மகிழ்ச்சியும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். துஷ்ட சக்திகளை வீட்டுக்குள்ள அண்ட விடாது. நல்ல சக்திகள் நம்முடைய செயல்கள்ல இருந்து உருவாகுபவைன்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, அதர்ம வழியில் செல்லாமை, ஜாதக ரீதியாக தோஷங்கள் ஏற்பட்டு துன்பத்தை அடைந்தாலும் கடவுள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையால அதிலிருந்து மீண்டும் வரலாம். சில பேர் வீட்டுல எப்பவுமே கஷ்டங்கள் இருப்பதா சொல்வாங்க. நெடுங்காலமா வறுமை, நீடித்த நோய், மனசோர்வு, தொழில்ல பின்னடைவு இந்த மாதிரி இருந்துட்டே இருக்கும். இது நிச்சயமா தீய சக்திகளின் ஆதிக்கத்தால உண்டானதா தான் இருக்கும். இந்த மாதிரியான தீய சக்திகளை நீக்கி நேர்மறையான சக்தியை அதிகரிக்க நம்ம வீட்டிலேயே நம்ம சில விஷயங்களை செய்யலாம். தினமும் அதிகாலையிலேயே நம்ம வீட்டு வாசல்ல அகல் விளக்கு தீபம் ஏற்றணும். அதை அடுத்து பூஜை அறையிலுமே விளக்கேற்றி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி வழிபாடு செய்யணும். வாரந்தோறும் பூஜை அறையை சுத்தப்படுத்தி மந்திரங்கள் ஜபித்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கலாம். வாரம் ஒரு முறை வீடு முழுக்க கோமியம் தெளிச்சு விடுங்க. கோமியம் கிடைக்கலன்னா மஞ்சள் தண்ணீர் கூட நம்ம தெளிக்கலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில வாசனை திரவியங்கள் நாம வந்து நிறைய உபயோகப்படுத்தணும். நல்ல நறுமணம் இருக்கிற இடத்துலதான் மகாலட்சுமி எப்பவுமே குடியிருப்பா.
நம்பிக்கையோட வழிபாடு செய்தாலே நம்ம வீடு எப்பவுமே சுபீட்சமா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.